ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. ஆ ஐயோ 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 ஐயோ, பார்த்து பார்த்து பொறுமையா ஓடுங்க ஓடுங்க, திருப்பி ஓடுங்க. ம் ரெடி ஒன் டூ த்ரீ. ஆ ஓடுற ஓடு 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 ஓடு. ஐயோ என் தங்கங்களா, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. ம் ஓடி வாங்கடி தங்கங்களா. ம் வாங்க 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 வாங்க, இங்கே வாங்கடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்ப்பா. அதோடு சேர்ந்து கொஞ்சம் கண்ணு கலங்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இவங்கெல்லாம் இல்லை நம்மக்கிட்ட. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடியோ, ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ. ஆனால் இந்த குட்டிங்கெல்லாம் போட்டு ஒரு வருஷம் தாண்டிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது எல்லாருமே வளர்ந்து விற்பனை பண்ணியாச்சு. நம்ம இப்போதைக்கு இவனுங்க இல்லை. அந்த ஒரு சோகம் நம்ம அந்த ஒரு ஆத்திரம் நமக்கு இருக்குது. இந்த லைஃப் வந்து மறுபடியும் நம்ம லைஃப்பில் வந்து கிடைக்குமா அப்படின்னு ஒரு ஏக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வீடியோ இது. ஏன்னா இது போல் ஒரு லைஃப்லாம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. நமக்கு வந்து கிடைச்சிது. அதில் வந்து ரொம்ப சந்தோஷம். அது என்ன சொல்கிறது, இதை விட ஒரு பெரிய சுகம் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வாழ்க்கையெல்லாம் வந்து லைஃப் லாங் வந்து கண்டிப்பாக மறக்கவே முடியாது. எனி டைம் வந்து பார்த்திங்கன்னா பிஸியாக இருப்போம். அதாவது வேலை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேலை இருந்தாலுமே மனசுக்கு வந்து சந்தோஷமான ஒரு வேலையாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு பக்கத்துலேயே ஆட்டு பண்ணை. ஆட்டு பண்ணைன்னா சொல்லவே வேணாம். ஆட்டு பண்ணை நம்ம வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆட்டு பண்ணையில் வந்து ஆடுங்களை வச்சு அடைச்சி அடைச்சி வச்சு வளர்ப்பாங்க. நம்ம வந்து அது பொறிலாம் அது மாதிரிலாம் வளர்க்கவே இல்லை. எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட்டு வளர்த்தோம். அதுங்க இஷ்டத்துக்கு வளர்ந்துச்சிங்க. ஆடுங்களும் சரி, இதை விட சந்தோஷமாக எங்கேயும் இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் ஆடும் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆட்டுக்குட்டியவும் சரி ஆட்டையும் சரி எதையுமே வந்து நம்ம கட்டியே வளர்த்தது கிடையாது. அததுக்கு எங்கெங்கே பிடிக்குமோ அங்கங்கே போய் அவங்க ஃபேமிலியோட குரூப்பு குரூப்பாக படுத்துப்பாங்க. அதை பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். இப்போ ஒரு ஆடு இருக்குதுன்னா அது இப்போ போட்ட குட்டி, அதுக்கு முன்னாடி போட்டது, அதுக்கு முன்னாடி போட்டது, அது குட்டி போட்டது அப்படின்னு வந்து எல்லாம் ஜாயிண்டாக படுத்துருப்பாங்க. ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கிட்டு அம்மா புள்ள பேரன் பேத்தி கொள்ளுப்பாட்டி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒன்றா படுத்துருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம இப்போ மிஸ் பண்ணிட்டோம்ப்பா. இப்போல்லாம் வந்து இந்த குட்டிங்கெல்லாம் இல்லை நம்மக்கிட்ட. அவங்கெல்லாம் வளர்ந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த சீசனில் குட்டி போட்டதில் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே வந்து எல்லா ஆடுமே குட்டி போட வேண்டிய ஆடு அத்தனையுமே வந்து குட்டி போட்டுடுச்சு. ஒரு நாளைக்கு நாலு ஆடு மூணு ஆடு ரெண்டு ஆடு இப்படியே தான் குட்டி போட்டுட்டு இருந்துச்சு. மொத்தம் வந்து இருபத்தஞ்சி குட்டி கிட்டத்தட்ட இருந்தானுங்க. இருபத்தஞ்சி குட்டியும் இருபத்தஞ்சி குட்டியாக வளர்த்தேங்க. அவ்வளோ ஒரு அருமையாக வளர்த்தேன். யாராலும் கண்டிப்பாக அதுமாரி வளர்த்துருக்க முடியாது. அவ்வளோ ஒரு போல்டாக ஸ்ட்ராங்காக அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் போய்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு. இவனுங்கெல்லாம் போகிறதே ஒரு நிமிஷத்துக்கு போயிட்டுருப்பானுங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா அறுபது நொடிக்கு வந்து இவனுங்க மேய்ச்சலுக்கு போகும்போது நம்ம எடுக்கிற வீடியோ வந்து அறுபது நொடிக்கு வரும்.
கஷ்டப்பட்டுலாம் மேய்க்க வேண்டிய தேவையில்லைங்க. நம்ம போனால் போதும், நம்ம பின்னாடி அவனுங்க பாட்டுக்கு வந்துட்டு இருப்பானுங்க. நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அங்கே தான் ஆடு வரும். ஆடு பின்னாடி நம்ம போக வேண்டிய தேவை இருக்காது, நம்ம பின்னாடி தான் அதுங்க வரும். அது மாதிரி பழக்கப்படுத்தி வளர்த்து வச்சுருந்தோம். இந்த வீடியோலாம் வந்து பழைய வீடியோவாச்சா, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால் வந்து இன்றைக்கி வந்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கான ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்டில் வந்து சொல்லுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் இல்லை நாங்கள் வந்து இப்போ தான் பார்க்குறோம் இந்த வீடியோவை அப்படின்னு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கப்பா. எனக்கு இந்த வீடியோ பொறுத்த ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த நட போட்ட குட்டிங்களும் சரி, அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருந்தானுங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கலராக இருந்தானுங்க. இதில் அலாட்டு போட்ட மூணு கெடா குட்டி, அலாட்டு வந்து மூணு கெடா குட்டி போட்டுச்சு. மூணு கெடா குட்டி மட்டும்தான் ஒரே கலரில் இருந்துச்சு. சிகப்பு கலரில் மூணுமே ஒரே கலராக இருந்துச்சு. மீதி எல்லாம் கலர் கலராக சூப்பர் சூப்பராக இருந்தானுங்க. இதில் நம்ம தாமரை குட்டி இருக்கும், தாலாட்டு போட்ட மூணு குட்டி இருக்கும், எல்லாமே இருப்பானுங்க இதில். அந்த டயத்தில் வந்து நம்ம மூணு மாதம் கிட்டத்தட்ட வந்து கூண்டுக்குள்ளாரையே வச்சு வளர்த்தோம் குட்டியெல்லாம். மல்பெரி தழை, வேப்பந்தழை, அப்புறம் சவுண்டல், புண்ணாக்கு தண்ணி, அப்புறம் கஞ்சி தண்ணி போடுறது, அதாவது சாதம் வடித்த கஞ்சி தண்ணி போடுறது, அப்புறம் மூணு வேளையும் வந்து குட்டியை வந்து ஊட்ட விட்றது, மூணு வேளையும் கூண்டுக்குள்ளே தூக்கி போடுறது அப்படின்னு வந்து பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் பரபரப்பாகவே இருந்துச்சு.
இந்த கன்றுக்குட்டி வந்து எப்போ பார்த்தாலும் உள்ளார பூந்துடுது. ஐயோ, துவரம் பருப்பு வேற காய வச்சேன், என்னாச்சுன்னு தெரியலையே. போங்க. நல்ல வேலை காய வைக்கல. இந்த இடத்துல வந்து திங்கிட்டோன்னு அவுத்து விட்டுறாங்க. எவ்வளோ பூண்டுலாம் இருக்குது, இதெல்லாம் சாப்பிட்டா என்ன? அங்கே வந்து தான் டெய்லியும் வந்து அவுத்து விட்ட வேகத்துக்கு அங்கே தான் வருது அந்த கன்றுக்குட்டி மட்டும். ஓடியம்மா போய் தண்ணி குடிங்க.
ஆடுங்கன்னா காலை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு தண்ணி தாகத்துக்கு ஒடியாராங்க.
ஓடி வா, ஓடி வா, வாங்க வாங்க. ஐயோ ஆண்டி, ஆ சரி போங்க போங்க.
அம்மா நான் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு.
ஓடி வா, ஓடி வா.
ஐயோ, இந்த குரல்லாம் கேட்கவே மறுபடியும் இந்த லைஃப் வந்து கிடைக்காதா நமக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குப்பா.
அம்மா வராங்கன்னு ஓடி வாங்க, வா போய் தண்ணி குடியே.
நம்ம வந்து மூணு குண்டானில் வந்து புண்ணாக்கு தண்ணி கரைச்சி ஊற்றியாச்சு.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து கொஞ்சம் சாரல் காற்றா அடிக்குது. ஆனால் மழை கிழ கிடையாது, ஆனால் குளிருது. எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு வாங்க.
காலையிலேயே வந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் கொட்டாயை கொட்டி முடிச்சாச்சு. இப்போல்லாம் வந்து காலையிலையும் சாயந்தரமும் வந்து ரெண்டு வேளையும் வந்து கொட்டாயை கொட்டிடுறோம். கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. அப்பப்போ அந்தந்த வேலையை செய்யறதுக்கு வந்து நல்லாவும் இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. கொட்டாயை பக்கம் எந்த நேரமும் சுத்தமாகவும் இருக்குது.
மணி வந்து ஒன்றாக போகுது. மணி பன்னெண்டு நாற்பத்தி நாலு.
நம்ம போயிட்டு இதுக்கப்புறம் டீயை போட்டு குடிச்சிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து மதிய சமையல் சமைக்க போகிறோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில், மதியம், சாயந்தரம் மூணு வேளையும் வந்து டீயை குடிச்சிருவோம். சாப்பாடு வந்து டயத்துக்கு சாப்பிட்ணுங்கிறது கிடையாது. பசிச்சாலுமே நேரம் கிடைக்கும் போது தான் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நம்மளால் வந்து ஆடுங்களை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு டயத்துக்கு வந்து சமைக்க முடியறதும் இல்லை. அப்படியே சாப்பாடு இருந்தாலும் நம்ம பசி நேரத்துக்கு வந்து சாப்பிட முடியாது. எப்போ ஃப்ரீயாக டைம் கிடைக்குதோ அப்போ தான் சாப்பிட்டுக்கிறோம். பசி நேரத்துக்கு சாப்பிட்டோம், டயத்துக்கு சாப்பிட்டோங்கிறதெல்லாம் வந்து நம்மளால் முடியறதில்ல. வேறு ஒன்றும் கிடையாது. ஆடுங்களை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிடுது. அதனால் ஃப்ரீயாக இருக்கிறப்ப சாப்பிட்டுக்கிறது. இப்படி இருந்தாலுமே இதுவும் ஒரு வகையான சந்தோஷத்தை தான் கொடுக்குது. கண்டிப்பாக ஆடு வளர்க்குறவங்க குட்டியை வந்து இறப்பு விகிதம் இல்லாமல் எப்படி வளர்க்குறது அப்படின்னு தெரியணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பழைய வீடியோவை பாருங்கள். குட்டியெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக போல்டாக வளர்த்துருப்பேன். ஒரு குட்டி கூட மிஸ் ஆகாமல் சூப்பராக வளர்த்தேன் நான். குட்டி போட்ட உடனே என்ன பண்ணணும், எப்போ கீரி பூச்சி மருந்து கொடுக்கணும், எப்போ லிவர் டானிக் கொடுக்கணும், எப்படி வந்து பால் ஊட்ட விடணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பழைய வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கிறோம். அப்புறம் சத்து டானிக் போடுறது, அப்புறம் வடித்த கஞ்சி தண்ணி போடுறது, இதெல்லாம் வந்து போட்டு குட்டிலாம் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. தூக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. அந்த இருபத்தஞ்சி குட்டியும் இருபத்தஞ்சி குட்டியாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் வந்து பாருங்கள், மேனேஜ்மெண்ட் இருக்குது, பால்காரி இருக்குது, அப்புறம் சேட்டை இருக்குது. நம்ம தாமரை குட்டி ரொம்ப சின்ன போதாக இருக்குது. இந்த லைஃப் வந்து மறுபடியும் எனக்கு கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், என்னை விட ஒரு லக்கியான பெண் வந்து கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. நான் தான் வந்து லக்கி அப்படின்னு நானே நினைப்பேன். அந்தளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப் இது. என் பால்காரி தங்கம் இருக்குது, சைடு குட்டி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்கப்பா. அதில் பேர் வைக்காத நிறைய பேரும் இருக்காங்க.
பெரிய மேய்ச்சக்காரவங்க இருக்காங்களே.
அவங்களோட அம்மா வந்து அந்த செகப்பாடு இருக்கு இல்லையா, அது வந்து பரண மேலே நிற்கிது, போகிற வழியில் நிற்கிது பாருங்க. அது புள்ள வந்து கூப்பிடுது, எல்லாம் மேய்ச்சலுக்கு போக போகிறானுங்க, கீழே இறங்கி வா அப்படின்னு கூப்பிடுது. ரொம்ப நேரமாக கூப்பிடுது.
ம் ம் அடுத்து அவங்க காலைல மேய்ச்சலுக்கு போனவங்க கொம்போட புள்ள.
ஐயோ, என் கொம்போட சவுண்டே ஒரு சவுண்டு தாயா. என்ன கம்பீரமான ஒரு குரல். இதை கேட்டு பல நாள் ஆச்சு.
உன் புள்ள ஒன்றை கூப்பிடுது, நீ அதை கூப்பிடுறியா? ஐயோ, அது கொம்பு வந்து வழியில் நிற்கிதே, மேலே ஏறுறதுக்கு முடியல. ஏறிட்டான் பாருங்க, அப்படி சுற்றி வந்து ஏறுறாரு அவரு. அவங்க அம்மா கூப்பிடுறது போகணும் போல இருக்கு, இருந்தாலும் கொம்பாடு நிற்கிது, மேலே ஏறணும் பயமாக இருக்கு. அதுக்கு கீழே இறங்க பயமாக இருக்கு, அது நிற்கிறதும். அவங்க இவங்கள கூப்பிட்றாங்க, இவங்க அவங்கள கூப்பிட்றாங்க. கடைசியில் குட்டி தான் பயம் இல்லாமல் ஏறிட்டாங்க மேலே. போய் அவங்க அம்மாட்ட நிற்கிறத பாருங்க.
கொம்பே, நீ பண்ணுற வேலை தான் கொம்பே. ஆட்டுக்குட்டிக்கு வந்து வேப்பங்கலை வந்து கொஞ்சம் ஒடிச்சு கொடுத்துட்டு போக சொன்னோம். அதான் ஒடிச்சிட்டு இருக்காங்க. வந்து தான் வந்து ஆடு வந்து சாயந்தரம் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகணும். வாங்கடா வாங்கடா. இந்த
கடவுள் மட்டும் உடம்பை மட்டும் ஆரோக்கியமாக கொடுத்தானா போதும், உடம்புல மட்டும் தெம்பு இருந்துச்சுன்னா போதும். நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் இதை விட பல மடங்கு சூப்பராக உருவாக்குவோம். ஆனால் அந்த பலம் மட்டும் தெம்பு மட்டும் வேணும். இப்போ இடையில கொஞ்சம் உடம்புலாம் சரியில்லாததுனால நம்ம ஆட்டெல்லாம் நிறையா கொடுத்தாச்சு. இவ்வளோ பெரிய இடத்துல ஒரு பாஞ்சு ஆடு இருபது ஆடு இவ்வளோ ஆடு வச்சுருந்து ஒரு அப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கையில் பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு ஆடு கிட்டத்தட்ட வச்சுருந்தோம். நூறு ஆடு தாண்டியே வச்சுருந்தோம். நம்ம விற்றது நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு எண்பத்தஞ்சு ஆடு கிட்டத்தட்ட வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்து அப்பப்போ கொடுத்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து இருபத்தி ரெண்டு ஆடு இருந்தானுங்க. இப்போ வந்து இருபது பத்தொம்போது பத்தொம்போது ஆடு தான் இருக்கானுங்க. நம்ம வந்து எல்லாத்தையுமே குறைச்சாச்சு. ஏன்னா உடம்பு சரியில்லாததுனால எல்லாத்தையுமே குறைச்சிட்டோம். அவ்வளோ பேரை பார்த்துட்டு இப்போ வந்து கம்மியாக இருக்கிறது ஒரு பண்ணை வச்சுருக்க மாதிரியே தெரியல. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டுருக்கோம். கண்டிப்பாக வந்து முயற்சி செஞ்சு பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாமா கண்ணடி படக்கூடாதான். நிறைய பேர் வந்து உடம்பு சரியில்லாததுக்கு ரீசன் வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறது மற்ற மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு திருஷ்டி இல்லை, ஆடு வச்சுருக்கிறது தான் திருஷ்டி விழுந்துருச்சு, அதாவது கண்ணு பட்டுடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடெல்லாம் வந்து நம்ம சொல்கிற பேச்சை கேட்கும், கண்ணா பின்னாலாம் ஓடாது. நம்ம எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போய் நின்றுட்டோம்னா நம்மளை சுற்றி தான் ரவுண்டு பண்ணி தான் நிற்கும், வேறு எங்கேயுமே போகாதுங்க. அதுபோல் நம்ம போனால் போதும், ஒரு கைத்தட்டல் மட்டும் கொடுத்தா போதும், பின்னாடி ஆடு பாட்டுக்கே வந்துக்கிட்டே இருக்கும். போய் ஓட்டணும் வளைக்கணுங்கிற வேலையே கிடையாது. ஈஸியாக வளர்த்தோம் ஆடெல்லாம். அதுபோல் வந்து எல்லாராலையும் இத்தனை ஆட்டை வந்து வளர்க்க முடியாது. ஒரு ஆடு ரெண்டு ஆடுனா வளர்த்துருக்கலாம். எண்பது ஆடு நூறு ஆடு கிட்டத்தட்ட ஒரே ஆள் வந்து அதுவும் நாட்டாடை வந்து ஓட்டிகிட்டு போகிறதுங்கிறது ரொம்ப சிரமம். நூறு ஆடுக்கு நூறு ஆடுக்கு வந்து ஒரு குறைஞ்சது ரெண்டு ஆள் மூணு ஆளாச்சும் வச்சாதான் அதுங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வளர்க்க முடியும். ஒரே ஆள் வளர்க்குறாங்கங்கும்போது அது சொன்ன பேச்சை கேட்குது, பின்னாடியே போகுது அப்படிங்கும்போது வளர்க்குறது வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி பார்க்குறவங்களுக்கு பார்வைக்கு தெரிஞ்சு போச்சு. அதனாலேயே கண்ணு பட்டுச்சோ என்னவோ தெரியல. நான் வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் அதை வந்து நம்புறது கிடையாது. ஆனால் இப்போ வந்து அனுபவிக்கும் போது கண்டிப்பாக உண்மைங்கிற மாதிரி தெரியுது. எனக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைஃப் வந்து மறுபடியும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் விதியை வந்து மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் வந்து விதிப்படி தான் எல்லாமே நடக்கும் அப்படிம்பாங்க. என் தாமரை குட்டியை பாருங்கள், தடை கட்டின உடனே எவ்வளோ அழகாக புசு புசுன்னு ஓடியாந்து தலை சாப்பிட்டுட்டு இருக்குது அப்படின்ட்டு. இப்போ தாமரை குட்டி வந்து குட்டி போட போகிறாரு அவர். குட்டியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ போல்டாக இருக்கானுங்க அப்படின்னு, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பானுங்க.
எல்லாம் தலையை போடு போடுன்னு போட்டுட்ருக்கானுங்க. எல்லாரும் தலையை தின்னு முடிச்சுட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க அம்மாலாம் வரல. மணி வந்து அஞ்சு ஐம்பதாக போகுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவானுங்க எல்லாரும். என்ன சேட்டை தெரியுமா? கொஞ்சம் நெஞ்ச சேட்டை இல்லை. நம்ம இன்றைக்கி எங்கேயுமே வெளில கூட்டிகிட்டு போகல. நம்ம வந்து கொட்டா கூட்டுற வேலை இருந்துச்சு, அதனால் கூட்டியாச்சு. தலையை தின்னுட்டு இங்கே தான் கடந்தானுங்க. இந்த சிகப்பு குட்டி இருக்கானுங்க இல்லையா, இது வந்து இதுக்கு வந்து கெடா குட்டி எத்தனை இருக்குன்னு கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க. இவன் மூணு பேர், இவன் ரெண்டு பேர், அஞ்சு பேர் தான் வந்து சிகப்பாடு. சிகப்பாட்டில் வந்து ஒரு குட்டி மட்டும்தான் பொட்டைக்குட்டி, மீதி நாலும் வந்து கெடா குட்டிப்பா. நம்ம வந்து வீடியோவில் பதில் சொல்கிறா சொல்லியிருந்தோம். அவங்க மூணு பேர், இதே ஒருத்தவங்க, இதே ஒருத்தவங்க. பறக்கிறாங்க பாருங்க எல்லாம். கிளிக்கு ரெக்கம் முளைச்சிச்சி அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கே. ஆ குதிங்கடா குதிங்கடா சொல்கிறேன். உங்களை வந்து ஊட்ட ஒன்று மலை மேலுக்கிட்ட ஊட்ட ஒன்று மாடியே வரேன், இருங்க ஊட்ட வரேன். என் அலமேலு பட்டோ, என் பட்டூட்டி எங்கே போதே? ஈரத்தில் விளாட்லாமா? ஆ ஈரத்தில் விளாட்லாமான்னு கேட்குறேன்.
இவங்க பேர் வந்து அழகின்னு நம்ம பேர் வச்சோம். நம்ம அலமேலோட புள்ள. இவங்க பால்காரி, இவங்க பால்காரியோட புள்ள அவங்க. இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அழகி வந்து குட்டி போட்டுடுச்சு. அழகியை வந்து நம்ம கொடுத்துட்டோம், குட்டி மட்டும் இருக்குது.
ம் தின்னுங்கடா தின்னுங்க. இப்படியே தான் என் ட்ரெஸ்ஸெல்லாம் ஓட்டையாக போகுது. பாவம் திங்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. எப்படி உப்பு சாப்பிடுது பாருங்க. இங்கே வாமா, வாங்க. இன்னொருத்தன் எங்க? ஆ
நம்ம கூப்பிட்டோடனே வருது பாருங்க. இப்படி தாங்க நாங்கள் ஆடு வளர்த்தோம். இவங்க பேர் பால்காரி, தாது உப்பு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இப்படியே தான் நாக்கால் நக்கி நக்கி சாப்பிடுங்க.
தழை வந்து கட்டி விடுறாங்க. எல்லாம் எப்படி போகுது பாருங்க. ஓடுங்கடா ஓடுங்கடா, போய் தழையை சாப்பிடுங்கடா. ஆ இன்னும் கொஞ்சம் குட்டி இருக்கானுங்க, தூக்கி உள்ளார போட்டுறேன். அம்மா மேய்ஞ்சிட்டு வந்தால் தானே பால் கொடுக்கும். நீங்களும் போகணுமாடி? ஆ வரும் வரும் வரும்டி தங்கம். ஐயோ ஐயோ, போய் தழை தின்னுங்க, ஓடுங்க. அம்மா மேய்ஞ்சிட்டு வரட்டும்.
ஐயோ கடவுளே, ஒவ்வொன்றா அப்போல்லாம் லூட்டி பண்ணி வச்சதை நினச்சா
வருண்டி தங்கம். எப்படிப்பா அம்மா கத்துதுப்பா.
ஆமாடி
அங்கே ஓடியா ஓடியா ஓடியான்னு கூப்பிடுறாங்களா, அந்த சவுண்டு கேட்டுடுச்சு. ஆ போய் தலையை தின்னுங்க. அம்மா போய் மல்பெரி தழையை வெட்டிட்டு வரேன். ஆ
சொல்கிறதுக்கெல்லாம் ஊம்புற மாதிரியே இருக்கும். நம்ம பேசும்போது கரெக்டாக டைமிங்காக அதுங்களும் பேசும்.
ஐயோ பாவண்டா புள்ள, பார்த்து. ஆ போச்சுடா அம்மா அப்படின்ற ஃபீலிங்லேயே போகிறாரு. இன்னொருத்தர் கருப்பர் என்ன எட்டி பார்க்குறாரு. விளாட்டு தங்கம், வாடி வாடி வாடி. என் தங்கத்துக்கு நடக்க முடியாது. பொறுமையாக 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 போ. நம்ம ஆடுங்கெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு போயிருக்காங்க. நம்ம வந்து தலையை வந்து இன்றைக்கி இங்கே கட்டி வச்சுருக்கோம். மல்பெரி தழை, வேப்பந்தழை, இன்னும் கொஞ்சம் வேப்பந்தழை இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வந்து கட்டி விடணும். அதுக்கு வந்து கயிறு இல்லை. நம்ம குட்டிங்களை வந்து இன்றைக்கி ஒருத்தன் குதிச்சிட்டான் பார்த்தீங்களா? திறந்து விட்டுடலாம். திறந்து விட்டு வெளியில் வந்து கொஞ்சம் காற்றோட்டமாக ஃப்ரீயாக நிற்கட்டும். நம்ம தாமரை குட்டி கீழே குதிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து நிற்கிட்டுப்பா, உள்ளாரே கிடக்குதுங்க பாவமாக. அதனால் திறந்து விட்டுடலாம். திறந்து விட்டுட்டு அந்த கேட்டை சாத்திட்டோம்னா வெளில போக மாட்டானுங்க. அவனுங்க பாட்டுக்கு விளாண்டுட்டு தலையை தின்னுட்டு தண்ணி குடிச்சிட்டு கிடப்பானுங்க. கேள்வின்னு ஒன்று கேட்குறேன். ஐயோ பார்த்து பார்த்து. ம் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ம் ஏம்மா இங்கே வாடா. இங்கே தலையை விட்டுட்டு கிடக்கான் பாருங்க. அங்கே வரேன் வரேன் இரு, வரேன் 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 இரு. போச்சு போச்சு போச்சு. ஏதாச்சும் சேட்டை வேற நீ பண்ணுவியே. இங்கே வா, போ, சரி போ.
இப்போ போது இல்லையா, இந்த ஆட்டுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விழுப்புரத்துக்கு கொடுத்தோம். பத்து ஆடு வந்து சென ஆடாக தலைச்சீத்து ஆடாக கொடுத்தோம் இல்லையா. அவன் வந்து குட்டி போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அனுப்பியிருந்தாங்க நமக்கு. நம்ம கொடுக்கும் போதே செனையாக கொடுத்துருந்தோம் இல்லையா. இதே போல் ரெண்டு ஆடு இருப்பானுங்க. அதில் வந்து ரெண்டு ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. தலைச்சீத்து தானே, ஒரு ஒரு குட்டி போட்டிருக்கு, ரெண்டுமே வந்து பொட்டை குட்டி போட்டிருக்குன்னு வந்து வாங்கிட்டு போனவங்க வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோ அனுப்பி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வாங்கிட்டு போனவங்க எல்லாருமே சொல்லுவாங்களா என்னன்ட்டு தெரியாது. அவங்க வந்து சொல்லணும்னு நினச்சாங்க, சொன்னாங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு. ஆனால் இந்த வீடியோ பார்ப்பாங்களா என்னன்ட்டு தெரியாது.
இருந்தாலும் நன்றியை வந்து சொல்லிப்போம். நன்றி சகோதரர் உங்களுக்கு. நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயும் சொல்லிட்டோம். அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, இதுக்கு வந்து நீங்கள் வந்து எஃபெக்ட் வந்து நிறையா போட்டிருப்பீங்க இல்லையா, அதனால் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுங்க, அதனால் சொன்னாங்க அப்படின்னு. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கிட்டோம், இதுக்கப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்காம இது வந்து இவ்வளோ தூரம் வளர்த்துருக்காங்க, இதுக்கு வந்து பாடுபட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சி சொல்லும்போது பெரிய விஷயம். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த வீடியோவை வந்து இதில் வந்து லிங்க் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த ஆடு தான் தலை சீத்து ஒரு குட்டி வந்து போட்டிருக்கான். பொட்டைக்குட்டின்னு சொன்னாங்க. ரெண்டு ஆடு குட்டி போட்டிருக்கு, ரெண்டுமே வந்து ஒரு ஒரு குட்டி போட்டிருக்கு, பொட்டைக்குட்டின்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாரி நம்மளை மாரி இல்லை, நம்மளை விட பல மடங்கு பெரிய பண்ணையாகவே வச்சுருக்காங்க. நம்ம மொத்தமாக வந்து இந்த செட்டில் தான் வந்து அவங்க வாங்கிட்டு போனது. இந்த செட்டில் உள்ள பத்து பொட்டைக்குட்டி வந்து தலை சீத்து சென ஆடாக நம்ம செனா குட்டி சென ஆடாக எல்லாத்தையும் கொடுத்தோம். எல்லாம் இந்த செட்டில் உள்ளவங்க தான். நம்ம தாமரை குட்டியெல்லாம் வந்து கொடுக்கல அவங்கக்கிட்ட, ஏன்னா நமக்கு வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சுருந்தோம். இப்போ வந்து அங்கே போய் குட்டி போட்டிருக்கானுங்க. போன இடத்துல நம்ம பேரை காப்பாற்றிட்டானுங்க.
என்ன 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 உனக்கு ரெண்டு வேணுமா? உனக்கு ரெண்டு வேணுமாங்கிறேன். ம் ஐயோ என்னென்ன ரகலை திரும்ப பண்ணுதுங்க. போடு போடு. உள்ளாரையே விட்டுருந்தா நேரம் தலையெல்லாம் போடு போடுன்னு போடு பார்க்குறேன். வெளியில் விட்டது என்னமோ தலையை திங்க மாட்டேங்குதுங்க, ஏன்னு தெரியல. எங்களுக்கு பழக்கம்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. உள்ளார ரெண்டு விளாடுத்த பாருங்க. ம் வேப்பந்தழையை தான் போடு போடுன்னு போடுவோன்னா இன்னும் இன்னைக்கு மல்பெரி தழையை சாப்பிட்டுட்டு இருக்காங்க வேப்பந்தழையை விட. இந்த இடத்துல வந்து தழை கொஞ்சம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது மேலே ஏறுறானுங்களா, நம்ம கூண்டுக்குள்ளார வைக்கும்போது அதுக்கு வேலை இல்லை. ஏன்னா உள்ளார வந்து குட்டிங்க இருக்கும், நம்ம வெளியில் வந்து தழையை கட்டி விட்ருவோம். காலை வந்து தழை மேலே வைக்கிறதுக்கு வேலை இல்லை. இது பாருங்க, அது மாதிரிலாம் வந்து கால் வைக்கும்போது அந்த காலில் உள்ள சாணியெல்லாம் அதில் ஒட்டிக்குதா, அதுங்க வந்து அவ்வளோக்கா சாப்பிடாதுங்க. இதுவே நம்ம பரணை மேலே வந்து கட்டி விட்டோம்னா இடுக்கு வழியாக தானே சாப்பிடுங்க, ஒரு இலை கூட வேஸ்ட் ஆகாது. நல்லா சுத்தமாக சாப்பிட்ருங்க, பட்டையை கூட உரித்து சாப்பிட்ருங்க. இது வந்து கொஞ்சம் வேஸ்ட் பண்ணுங்கன்னு நினைக்கிறேன் இப்படி கட்டுறதுனால. ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு நல்லதும் இருக்குது, ஒரு கெட்டதும் இருக்குது. இங்கேனா வந்து காற்றோட்டமாக கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து சாப்பிடுவானுங்க. அங்கே வந்து இடம் பற்ற மாட்டேங்குது, எல்லாம் இடித்து பிடிச்சிக்கிட்டு ஒன்று மேலே ஒன்று ஏறிக்கிட்டு ரகலை பண்ணுதோ. அங்கே ரெண்டு சண்டை போட்டுட்ருக்கு. இவங்களுக்குலாம் என்னாச்சுங்கிறது தெரில.
நம்ம இன்னும் கொஞ்சோண்டு வேப்பந்தழை இருக்குது, அதையும் கொண்டு வந்து கட்டி விட்ருவோம். மேலேருந்து குதிக்குதோப்பாங்கிறேன். இங்கே பாருங்கள், ஜம்பிங்லாம் அவ்வளோ உயரம் போகுது பார்த்தீங்களா? புடுத்து போயிடுச்சு. என்னம்மா பயமாக இருக்குது. கால் ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆ ஊஞ்சல் ஆடு ஊஞ்சல் ஆடு சொல்கிறேன். ஏ தண்ணியை குடிங்க, தண்ணியை குடிங்க, ஆ தண்ணியை குடிங்க. ம் இங்கே பாருங்க. ம் ஓடுங்கடா ஓடுங்கடா. நீங்கள் ஏன்டா நிற்கிறீங்க? நீ ஓடு. ஆ ஓடியாங்க, ஓடி வாங்க வாங்க வாங்க. ம் பறவை பறக்கிற மாரி பறக்கிறானுங்களே. வாங்க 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 வாங்க, அப்படி தான் வாங்க. நாலு குதி குதிச்சா உடம்பு இறச்சிடும். வாங்க. ம் நல்லா இருக்குங்கடி தங்கங்களா, சூப்பராக இருக்குடி தங்கம். இந்த நடம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிலாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கலர் கலராக போட்டிருந்தானுங்க. அது சிகப்பு கலர் குட்டி வந்து இந்த நடம் நிறையா இருக்குது. என்னடா சவுண்டு? அம்மாலாம் வரத்துக்கு நாளி அவன் போய் தலையை தின்னு போ. ம் போய் தலையை தின்னுங்க போங்க. அங்கே போய் தலையை தின்னுடி தங்கம்.
ஒருத்தவங்க கமெண்டில் வந்து ஆட்டுக்கு ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் வந்து தீவனம் என்ன வைக்கிறீங்க, அதை ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம நிறைய இதை பற்றி வீடியோ போட்டாச்சுப்பா. நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கனாலே தெரியும். நிறைய நிறைய டைம் வந்து சொல்லியாச்சு.
ஒரு நாளைக்கு அரை டன்னு தழை தேவைப்படும் போல இருக்குது. எப்படி அவ்வளோ ஆட்டையும் ஓட்டிகிட்டு போய் எப்படி தழை அறுத்து போட்டு எப்படி சமாளித்து கூட்டிகிட்டு வராங்கங்கிறது தெரியல. எவ்வளோ தழை வெட்டி கொடுத்துட்டு போனாங்க, அவ்வளோத்தையும் சாப்பிட்டானுங்க ஏங்கிறேன்.
இந்த வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு வந்து தலைப்பு வந்து ஒரு நாளைக்கு அரை டன் வந்து தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு நம்ம சந்தோஷ் கண்ணா கூட சொல்லியிருந்தாங்க, அரை டன்லாம் தேவையில்லை இங்கே அனுப்பிச்சி விடுங்கவா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க கமெண்ட்டில். அது வந்து ஞாபகத்துக்கு வந்துச்சு.
நிறைய பேர் வந்து என்னோடய ஆடு வந்து வேப்பந்தழை திங்க மாட்டேங்குதுக்கா, என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறீங்க. எதுவுமே வந்து எடுத்த உடனே சாப்பிட்றாது. நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து அது திங்காட்டி பரவாயில்ல, அதுக்கிட்ட கொண்டு கட்டி வைங்க. நீங்கள் மற்ற தழை கட்டி விட்றீங்க இல்லையா, அதோடு சேர்த்து வேப்பந்தழையும் கட்டி விடுங்க. கட்டும்போது அது என்ன பண்ணும், ஒவ்வொரு இலையாக வந்து எப்படியா இருந்தாலும் வாயில் ஆகப்பட்டு திங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு வாரமாக ஒன்று ஒன்றா கடிக்கும். அடுத்தது வந்து அது பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், மல்பெரியை விட வேப்பந்தழை தான் எங்களுக்கு பிடிக்குது ரொம்ப. ஏன்னா நம்ம குட்டியிலேருந்து வச்சு பழகியாச்சு. அதுமாரி ஆடாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் திடீர்னு புதுசாக ஒரு ஆடு வாங்கிட்டு வரீங்க, திங்க மாட்டேங்குதுன்னா டெய்லி வந்து வேப்பந்தழை கட்டி விடுங்க. அது தின்னாலும் திங்காட்டியும் வந்து கட்டி விடுங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கட்டுங்க. நீங்கள் ஒரு நாள் கட்டி விட்டுட்டு திங்கும் திங்குன்ட்டு அந்த பழசையே கட்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா திங்காது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து அது திங்காட்டி பரவாயில்ல, கட்டி விடுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அது தானாகவே திங்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஆடுங்கெல்லாம் வரத்துக்கு மணி ஆயிடுச்சு. நம்ம வந்து கொட்டாயெல்லாம் ஃபுல்லாகவே கூட்டி விட்டாச்சுப்பா. எல்லா இடமே வந்து கூட்டி விட்டாச்சு, சுத்தமாக கூட்டி விட்டுட்டேன். நம்ம ஆடுங்கெல்லாம் வர சவுண்டு கேட்குது, கேட்டை வந்து திறக்கணும்.
இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணதே தெரியல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் தாண்டியே ஆக போகுது. நம்ம வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழைய வீடியோ, அதாவது இந்த வீடியோலாம் பார்த்தவங்க யாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. இது போல் பழைய வீடியோ வந்து எடுத்து போடணுன்னா சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வந்து எடுத்து போடலாம். அதாவது புதுசாக வந்து சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான். கண்டிப்பாக ஒரு வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
பேருங்கடா சொல்கிறேன். ம் அங்கே போய் தழை தின்னுமா அவனை கூட சேர்ந்துக்கிட்டே போம்மா. பால் கறி போகிறா பாரு, ஓடு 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 ஓடு. இதை பாரு, அங்கே பாரு, பால் கறி போகிறா. உனக்கு என்ன என்ன வேணும், என்ன வேணும்னு கேட்குறேன். கை வேணுமா? அதெல்லாம் தர முடியாது. இல்லை இவன் என்னன்னு கேளுங்கடா, என்னன்னு கேளுங்கடா. அவனை பின்னாடியே வரான். ஆஹா ஆஹா, அடி பிச்சு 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 எல்லாம் என்ன பண்ணுதோ அதை தாண்டா பண்ணுது இதுவும். ஆமாண்டா, சேட்டையெல்லாம் பண்ணுதுடா. அலமேலு பிள்ளை சேட்டை பண்ணுதுடா. நான் ஓட போகிறேன் ஓட போகிறேன், எனக்கு முன்னாடி ஓடுதுடா அது. வாங்க உள்ளார ஓடியா ஓடியா, போங்க போங்க, போய் தண்ணி குடிச்சு ஓடியாங்க, ஓடுங்க. ம் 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 உங்கள் அம்மா எங்கே? பால்கறி அம்மா எங்கே? பால்கறி கண்டுபிடிச்சிச்சு. இல்லை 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 இல்லை, எங்கே விட்ற நீ? கழி கழி. வாங்க வாங்க. ம் அவங்கவுங்க அவங்கவுங்க அம்மாவை கண்டுபிடிக்கிறாங்க. வாங்கடா.